வணக்கம் பாலமுருகன். பெரிய ஜாதி ஒழிப்பு வீரன் மாதிரி ஒரு ஓலா வண்டியை உருட்டி விட்டுருக்கான் இந்த கூத்தாடி சைமன் சீமான்.
ஆணவ கொலைகள், சாதி பெருமை கொலைகள் அங்கங்கே நடந்து கொண்டிருந்தாலும் நம்பிக்கைக்குரியது நான் தினந்தோறும் களத்துல நகர்ந்து போறவங்கிறதுனால பலாயிரக்கணக்கான மன பிள்ளைகள் சத்தம் போடாம சாதி மதத்தை தூக்கி வீசிட்டு மனம் புரிந்து மகிழ்ச்சியா வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. உங்களுக்கு தெரியுமா, தம்பி இளவரசன் கொல்லப்பட்ட அதே பூமியிலே இரண்டு பெரும் சாதி சமூக பிள்ளைகளும் இணைந்து பல வீடுகளில் நிம்மதியா வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நிம்மதியா வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தேர்தலில் இடம் கொடுக்கறதுக்கு பொது தொகுதியில வந்து ஆதித்தமிழர்களுக்கு இருபத்தி நாலு இடம் கொடுக்கணும் போது, தம்பி உன் மனைவியை நிப்பாட்ட முடியாது. இல்லை, என் மனைவி வேற சாதி பெண்ணு, அதை நிப்பாட்ட முடியாது. என் பிள்ளைகளே சொன்னது இருக்குது, என் கட்சி பிள்ளைகளே. ஒரு காலத்தில் சாதி மதத்தை பற்றி சிந்திக்க நேரமற்ற நம் தலைமுறை உருவாகி வரும். அதுக்கு வாய்ப்பே வராது. எழுதி வைத்துக் கொள்ளுங்களேன் அன்பு பெற்றோர்களே, அருமை தம்பி தங்கைகளே. இன்னும் சில காலங்களில் சாதி மதத்தை பேசி அரசியல் செய்பவர்கள் சவுக்கடி விட்டு சாவார்கள். நீ பசியோடு இருக்கவன்ட்ட பாடம் நடத்திட்டு இருக்க முடியாது. தவிச்ச வாயோட நிப்பான், வெறுங்குடத்தோட வீதியில நிப்பான், பசியோட நிப்பான். அவன்கிட்ட வந்து நாமெல்லாம் என்ன சாதி தெரியுமாடா, என்ன மதம் தான் தெரியுமாடான்னு சொன்னின்னு வச்சுக்க, செருப்பு விளக்கமாற வச்சு வெளுத்தறிஞ்சிருவான். அப்படி ஒரு காலம் விரைவில் வருதா இல்லையான்னு வரும். சிலர் சாமியை காப்பாற்ற போராடுகிறார்கள், நாங்கள் பூமியை காப்பாற்ற போராடுகிறோம். சிலர்கள் மதத்தை காப்பாற்ற போராடுகிறார்கள், நாங்கள் மாண்புமிக்க மனிதத்தை காப்பாற்ற போராடுகிறோம். இது ரெண்டுக்கும் வித்தியாசம். அவர்களும் போராடுகிறார்கள், நாங்களும் போராடுகிறோம். அதில் எது வெற்றி அடைகிறது என்பதை காலம்தான் தீர்மானிக்கணும். எங்க அப்பா பாரதி ராஜா அவர்கள் வந்து கிழக்கு சீமையில முடிச்சுட்டு கருத்தம்மா பட.
என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, சொந்த வண்டியில சரக்கு இல்லாம எப்ப பார்த்தாலும் திருட்டு வண்டி ஏறுறதே இவனுக்கு பொழப்பா போச்சு. அதன் அடிப்படையில பெரியாருடைய தத்துவங்களை திருடுவதற்கு கூச்சமே இல்லாத ஒரு கூத்தாடி கும்பல் தான் இந்த நாம் தமிழர் கும்பல். ஏற்கனவே ஏகப்பட்ட விஷயங்கள்ல தந்தை பெரியாருடைய தத்துவங்களை திருடி அதற்கு நம்ம பதில் சொல்லியிருக்கோம். அதே போல இன்னைக்கு தந்தை பெரியாரின் தத்துவத்தை திருடி என்னமோ இவன் தான் பிறக்கும் போதே கண்டுபிடிச்சிட்டு வந்த மாதிரி ஒரு கேவலமான ஒரு எச்ச பேச்ச இவன் பேசியிருக்கான். அது என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, ஜ தமிழகத்தில் ஜாதி ஒழிப்பு, அதாவது இளவரசன் படுகொலை செய்யப்பட்ட இந்த மண்ணில் அங்கே இருக்கக்கூடிய இரு சமூகத்தை சேர்ந்தவர்கள் அனைவரும் மறுபடியும் ஒன்றாக ஒரு தாய் பிள்ளையாக ஜாதி ஜாதி ரீதியான சிந்தனையை மறுத்து மறந்து நிம்மதியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை அவன் சொல்லியிருக்கிறான். நாம் அந்த இடத்துல மறுக்கவே இல்லை. காரணம் என்றால் அப்படி அவர்கள் நிம்மதியாக வாழ்வதற்கு யார் காரணம் அப்படி என்று கேட்டால் தந்தை பெரியார் காரணம், அண்ணல் அம்பேத்கர் காரணம் என்பதை தாண்டி இங்கே இருக்கக்கூடிய நாதாரி கும்பல்களான இந்த என்டிகே காரணமா அப்படிங்கிறதான் இந்த இடத்துல முக்கியமான கேள்வியாக வந்து நிற்கிது. காரணம் என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, நூற்றாண்டுகளாக தமிழ்நாட்டில் ஜாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கொள்கை முழக்கத்தோட இங்கே தேர்தலில் போட்டியிடாமல், நன்றாக நாம் கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னவென்று கேட்டால், தேர்தல் அரசியல் என்று வந்துவிட்டால் நாம் எடுத்திருக்கக்கூடிய மிகவும் வீரியமான கொள்கை ஜாதி ஒழிப்பு என்பது அவ்வளவு சாதாரணம் கிடையாது. இன்றைக்கு நிலையில் கூட மிக பெரிய அளவிற்கு ஆணவ படுகொலைகள் இங்கே நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையிலும் ஜாதி என்பது எவ்வளவு வீரியமாக மனித மூளைகளில் ஊடுருவி இருக்கக்கூடிய புற்றுநோய், அதை வெளியே களைந்து எடுப்பது என்பது மிகப்பெரிய சமூக நீதி பயணத்தில் மிகப்பெரிய மைல்கல்லாக இருக்கிறதுங்கிறது அதை நம்மளால் யோசிக்கவே முடியாத விஷயம். அதை அதாவது பெரியாரே தந்தை பெரியார் சொல்லியிருப்பாரு, பாஷாணத்தில் புழுத்த புழு திராவிடர் இயக்கம்னு சொல்லி. அந்த மாதிரி தேர்தல் அரசியலுக்கெல்லாம் போயிட்டோம்னா நாம் சில இடங்களில் கொள்கையை விட்டு கொடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்துவிடும். நாம் எந்த நோக்கத்திற்காக நமது கொள்கையை ஆரம்பித்தோமோ அந்த கொள்கையை இந்த தேர்தல் அரசியல் காரணத்துக்காக கைவிடக்கூடிய சூழ்நிலை கூட ஏற்பட்டு விடும் அப்படிங்கிற ஒரு தெளிவான நிலைப்பாட்டில் தான் நீதி கட்சியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் திராவிடர் கழகமாக மாற்றி இதற்கு பிறகும் பதவி ஆசை பிடித்திருக்கக்கூடிய அந்த குறைந்தபட்ச அந்த பெருச்சாளிகளையும் நீதி கட்சியில் இருக்கக்கூடிய பெருச்சாளிகளையும் வெளியே போவதற்கான ஒரு சூழலாக இந்த திராவிடர் கழக மாநாட்டை பயன்படுத்துகிறேன்னு சொல்லி தந்தை பெரியார் சேலத்துல அறிவிச்சாரு. அதனுடைய நீட்சியாக இன்றைக்கு தொண்ணூத்தி ஆறு ஆண்டுகளாக இன்றைக்கு பயணம் செஞ்சிட்டு இருக்கோம். அதன் நெடிய விளைவாக இன்று தமிழ்நாட்டில் நம் மக்களிடம் ஜாதி உணர்ச்சி என்பது நீர்த்து போயிருக்கிறது. அதாவது ஒவ்வொருவருடைய ஆழ் மனதிலும் தான் இன்ன சாதியை சேர்ந்தவர்கள், தான் இந்த மதத்தை சேர்ந்தவர்கள் என்கிற ஒரு மனநிலை மன ஒரு மனநிலை அவர்கள்ட்ட இயற்கையாகவே இருந்தாலும் அந்த ஜாதியின் மூலமாக, அந்த மதத்தின் மூலமாக, அந்த ஜாதியை தாங்கியிருக்க மதத்தின் மூலமாக வம்ம நிலையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் தமிழ்நாட்டில் கிடையவே கிடையாது. காரணம், அதனை ஒழித்து கட்டியது திராவிடர் இயக்கமும் திராவிடர் இயக்கத்தை வழித்தோன்றலாக இருக்கக்கூடிய சமூக சீர்திருத்த இயக்கங்கள் அனைத்துடைய கடுமையான பணியின் விளைவாக, அவர்களின் போராட்டத்தின் விளைவாக, ஜாதி ஒழிப்பு போராட்டத்தின் விளைவாக நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அருட்கொடை தான் இங்கே இருக்கக்கூடிய சமநிலை தன்மை. இந்த இடத்துல என்னமோ இந்த நாம் தமிழர் கட்சியை இவன் ஆரம்பிச்சுட்டு இந்த பதினான்கு வருடங்களாக இவன் ஜாதி ஒழிப்பிற்காக மட்டுமே உயிர் வாழக்கூடிய ஒரு பெரிய உத்தம புத்திரன் மாதிரி பேசியிருக்கிற பேசியிருக்கும் போதுதான் இவனுடைய கயமைத்தனம் எந்த அளவுக்கு அயோக்கியத்தனமானது அப்படிங்கிறதுக்கு இவனே சொல்லியிருக்கக்கூடிய இந்த வார்த்தை தான் உதாரணம். அதுலயும் ஊடுருவில இவன் என்ன சொல்ல வரான் கேட்டீங்கன்னா, இந்த பொது தொகுதி பொது தொகுதி தனி தொகுதி அப்படிங்கிறது இவனுடைய கண்ணுக்குள்ள அப்படியே வம்மமா இருக்கிறதுக்கு காரணம், இங்கே தா ஒரு நம்ம ஏற்கனவே பல தடவை சொல்லிட்டோம், தனி தொகுதி என்பது அந்த தாழ்த்தப்பட்ட மக்களை பிரதிநிதித்துவப்படுத்துறது, அவர்களுக்கான அடையாளத்தை ஏற்படுத்துவதுதான். ஏன்னா பொதுத்தன்மைக்குள்ள வந்துட்டு அவங்க மிகப்பெரிய அளவிற்கு வந்து பங்களிப்பு செலுத்த முடியாது என்கிற காரணத்திற்காக தான் அவர்களுக்கான தொகுதி. இவன் எந்த இடத்துல வந்து கார்னர் பண்றானா அவர்களுக்கான தகுதினா அவர்களுக்கான தொகுதின்னு கேட்டா அவர்கள் அந்த தாழ்த்தப்பட்டவர்களை நீ தாழ்த்தப்பட்டவன் உன்னைய இவன் ஒதுக்குறான்னு சொல்லி அந்த இடத்தில் பிரிவினைவாதத்தை ஏற்படுத்தக்கூடிய கேடுகட்ட எச்சத்தனமான வேலையை இவன் தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கின்றான். அந்த தொடர்ச்சியின் விளைவாக ஒவ்வொரு இடத்திலுமே இவன் பேசக்கூடிய பேச்சு அதற்கான மூல வித்தாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் இதற்கான முக்கியமான விஷயம், ஒரு தனி தொகுதி என்பது அந்த மக்களை பிரதிநிதித்துவப்படுத்துவது என்பதிலிருந்து மாற்று கருத்தே கிடையாது. அதன் மூலமாகத்தான் அவர்கள் வெளியே வந்து அவர்களுடைய தனது உரிமைகளாக இருக்கட்டும் தனது குரல்களையும் பதிவு செய்வதற்கான வாய்ப்பாக அந்த இடம் மாறும். அதை ஒழிப்பது ஆர் எஸ் எஸ் தத்துவம். அந்த ஆர் எஸ் எஸ் தத்துவத்தை மறைமுகமாக எடுத்துக்கொண்டு அலைகின்ற இந்த பிஜேபி, இந்த நேரடியாக எடுத்துக்கொண்டு அலைகின்ற இந்த பிஜேபியும் மறைமுகமாக எடுத்துக்கொண்டு அலைகின்ற இந்த என்டிகேவும் எப்பயுமே மாத்தி பேசாது என்பதற்கான உதாரணம் தான் இவன் பேசியிருக்கக்கூடிய தனித்தொகுதி பேச்சு. அதன் பிறகுதான் முக்கியமா நன்றாக கவனிக்க வேண்டும். முக்கியமா சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இனி வரக்கூடிய காலகட்டத்தில் முதல்ல தனி தொகுதியை பத்தி பேசிடுவான். அடுத்த நிமிஷமே தனி தொகுதியை மட்டும் பேசிட்டு அந்த பேச்சை முடிச்சானா இவனை கார்னர் பண்ணிடுவாங்க, இவன் ஒன்னா நம்பர் கபோதிங்கிறத கண்டுபிடிச்சிருவாங்கிற காரணத்திற்காக அடுத்த நிமிடமே இனி வரக்கூடிய காலகட்டத்தில் ஜாதியை பற்றி சிந்திக்கக்கூடிய மக்கள் யாராக இருந்தாலும் அவர்களை செருப்பாலும் விளக்கமாற்றை கொண்டும் அடித்து விடுவார்கள் நம் மக்கள். அப்படி இனி வரக்கூடிய காலகட்டத்தில் ஜாதியை வைத்து அரசியல் பண்ணக்கூடிய நிலைமை முற்றிலுமாக அற்றுப்போகும் அப்படின்னு அரிய கூந்தல் விஷயத்தை இவன் கண்டுபிடிச்சிருக்கான். நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இந்த இந்த வார்த்தையை இவன் எங்கே இருந்து திருடி கொண்டு வந்திருக்கக்கூடிய திருடி இருக்கிறான் என்பதற்கு காரணம் கேட்டிருக்கிறார். தந்தை பெரியாரின் சிலையை பற்றி தந்தை பெரியார் அவர்களிடமே சொல்லியிருக்கக்கூடிய முக்கியமான வார்த்தை, இந்த இடத்தில் சிலையை வைப்பதற்கு நீங்கள் என்னை அழைக்கின்றீர்கள், இந்த இடத்தில் அந்த சிலையை திறந்து வைப்பதற்கு நானே உங்கள் பணிக்கப்படுகிறேன் என்றால் இந்த சிலையின் மீதான ஒரு புனிதத்தன்மையை கற்பிப்பதற்காக அல்ல. இந்த சிலையை திறந்து வைப்பதற்கு நான் ஏன் சம்மதிக்கிறேன் என்றால், இனி வரக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இந்த சிலையை பார்த்து எதிர்வர எதிர்காலத்தில் வரக்கூடிய சந்ததியினர்கள் தலைமுறைகள் காரி உமிழ்வார்கள் அப்படின்னு சொன்ன உடனே அனைவருக்குமே ஒரு அதிர்ச்சியா இருந்தது. என்ன இப்படி ஒரு வார்த்தையை அவர் சொல்லிட்டாரே, நாம் பெரும் பாடுபட்டு நன்றி உணர்ச்சியின் அள அளவீடாக, நன்றி உணர்ச்சியின் வெளிப்பாடாக நாம தந்தை பெரியாருக்கு சிலை வைக்கிறோம். அந்த சிலையை தந்தை பெரியாரை திறந்து வைக்கும் போது இந்த வார்த்தையை எதுக்கு சொல்லுகிறார் என்றால், இனி வரக்கூடிய காலகட்டத்தில் நமது பிரச்சாரம் என்பது ஓய்வு இல்லாத பிரச்சாரமாக இருக்கின்ற காரணத்தினால் இனி வரக்கூடிய பிறக்கக்கூடிய அனைத்து குழந்தைகளுமே அறிவை முழுமையாக பயன்படுத்துவார்கள். முழுமையாக அறிவு என்பது பயன்படுத்தக்கூடிய சூழ்நிலை உண்டாகும் போது தானாக இங்கே ஜாதி என்பது அற்று போய்விடும். ஜாதி எப்படி அற்று போகும் என்றால், ஜாதியை தாங்கி பிடித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த மதங்களின் மீது நமது விமர்சனங்கள் மிக கடுமையாக இருக்கும். அந்த மதத்தை தாங்கி இருக்கும் கடவுள்களின் மீதும் நமது விமர்சனங்கள் கடுமையாக இருக்கும் போது அவன் முழுமையாக சிந்திப்பதற்கான வாய்ப்பை நாம் நேரடியாக குழந்தைகளுக்கு வழங்குகின்றோம். காரணம், குழந்தைகள் எப்போதுமே திறந்த இதயத்தோடு இருப்பார்கள். அவர்கள் சீக்கிரமாக சிந்திப்பார்கள். இங்கே இருக்கக்கூடிய கெல்டுகட்டைகள் மீது எனக்கு நம்பிக்கையே கிடையாது, மூத்தோர்கள் மீது எனக்கு நம்பிக்கையே கிடையாது, இளைஞர்களின் மீது தான் எனக்கு நம்பிக்கைன்னு சொல்லி தந்தை பெரியார் அந்த வார்த்தையை சொல்லிட்டு அவர்கள் எல்லாம் அடுத்த தலைமுறைக்கு வரும்போது இங்கே நின்று கொண்டிருக்கின்ற இந்த சிலைகளை பார்த்து ஜாதி ஒழிப்பு, மத ஒழிப்பு, கடவுள் ஒழிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காகலாம் இந்த சமூகத்துல ஒருவர் போராடி இருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னா இப்ப ஏற்பட்ட சமூகமா இந்த தமிழ் சமூகமா இருந்திருக்குன்னு சொல்லி அந்த காலகட்டத்துல அந்த இளைஞர்கள் எல்லாமே கைதட்டி சிரிப்பார்கள். ஏன்னா ஜாதியை ஒழிப்பதற்கும் மதத்தை ஒழிப்பதற்கும் கடு கேடுகட்ட அந்த கடவுள் தன்மையை ஒழிப்பதற்கும் எல்லாம் இங்க ஒரு ஒரு சமூகம், இங்க ஒரு ஒரு இயக்கம் இருந்திருக்குன்னா அப்போ இவர்கள் எவ்வளவு மூடத்தனத்தில் மூழ்கி போய் கிடந்திருக்கிறார்கள். இதனால் இவ்வாறு வளர்ந்து உலக அளவில் வளர்ந்திருக்க வேண்டிய இந்த சமூகம் எந்த அளவுக்கு தாழ்ந்து போய் கிடக்கின்றது கிடந்திருக்கின்றது. இப்ப இப்படி எல்லாமா ஒரு சமூகம் இருக்குன்னு சொல்லி ஆச்சரியத்தோடு இந்த இளைஞர்கள் எல்லாருமே வந்துகிட்டு நம்ம அந்த சிலைகளை பார்த்து சிரிப்பாங்களாம். அப்போ அந்த குழந்தைகளுக்கு கடவுள் அப்படிங்கிற அந்த நான்கு எழுத்துக்களுக்கு இருக்கக்கூடிய எழுத்துக்களின் ஓர்மையாக இருக்கக்கூடிய அந்த வார்த்தை கடவுள் என்கிற வார்த்தைக்கு சொல் பதம், பொருள் பதம், அர்த்தம் தெரியாமல் இருக்கும். கடவுள் என்றால் என்ன அப்படிங்கிற கேள்வியை அந்த குழந்தைகள் கேட்பார்கள். ஏனென்று கேட்டால் அந்த குழந்தைகள் அனைவருமே நூறு சதவீதம் ரேஷனலிஸ்டாக இருப்பார்கள். அவர்கள் அனைவருமே பகுத்தறிவாதிகளாக இருப்பார்கள். அவர்களுக்கு கடவுள் தன்மை ஒன்று தேவையே படாது அப்படின்னு பெரிய லெக்சர் ஒன்று இருக்கு. அதை படிச்சுட்டு களவாண்டுட்டு இந்த களவாணி பையன் வந்துகிட்டு என்னமோ இவன் தான் கண்டுபிடிச்சிட்டு வந்த மாதிரி இனி வரக்கூடிய காலகட்டத்தில் இந்த ஜாதியை யாராவது வைத்து அரசியல் பண்ண வேண்டும் என்றால் அவர்களை செருப்பாலே அடிப்பார்கள்னா நீ எவ்வளவு பெரிய கள்ள வேலை பண்றேங்கிறது எங்களுக்கு தெரியாம இருக்குன்னு நீ நினைச்சுக்கிட்டு இருக்கியா? ஏன்னா உன்னுடைய வேலையே அதுதான். நீ எப்படி அஞ்சு வயசுல வந்து கம்யூனிஸ்ட் கொடியை பிடிச்சுக்கிட்டு சிக சிவகங்கை கலெக்டர் ஆபீஸ்க்கு போனவங்கிறது எங்களுக்கு தெரியும். நீ மொத மொத வந்து திராவிடர் கழக மேடையில ஏறி நீ வந்து தீக்காவா அப்படின்னு கேட்டதுக்கு நீ விட்ட ஓலா வண்டிக்கு தெரியுமா? ஆமா, நான் கருப்புல இருக்கேன், சிவப்புங்கிறது சிவப்புங்கிறது வந்துகிட்டு கம்யூனிஸ்ட், கருப்புங்கிறது வந்து க- அஹ் திராவிடர் கழகம், அதனால நான் திக்கா. எவ்வளவு பெரிய கேடுகெட்ட எச்ச பொறுக்கித்தனமான வார்த்தை. அந்த பதிவுகள் இன்றைக்கு வரைக்கும் உயிரோடு தான் இருக்கின்றன. அந்த பதிவுகளை உனக்கு பின்னால் நின்று பல்லிழித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த ஜாம்பிஸிடம் போட்டு காட்டு, காரி உன் மூஞ்சில துப்புவானுங்க. அதை பார்ப்பதற்கு எங்களுக்கு வெக்கமாக இருக்கிறது. ஏனென்றால் எங்களது கொள்கையின் வடிவை ஒருவர் பேசும்போது அதை நாங்கள் பூரித்து போய் பார்ப்போம். போயும் போய் உனது உளுத்த நாக்கு அதை பேசும்போது எங்களுக்கு கண்ணீர் தான் வருகிறது. உன்னை நீ பேசிய அந்த பேச்சுக்கு நாங்கள்லாம் எதிர்வினை ஆற்ற வேண்டியதில்லை. உன்னை கலட்டி கொண்டு அடிப்பார்கள் உனது ஜாம்பிஸும் உனக்கு உனக்கு பின்னாடி சொம்படிக்கக்கூடிய அந்த சொம்பு தூக்கிகளும். அவ்வளவு எச்ச பொறுக்கித்தனமான வார்த்தைகளை பேசிவிட்டு போனி ஆகாமல் விஷயம் இல்லாமல் எதிர்கொண்டு இந்த தமிழ் சமூகத்தில் வண்டியை ஓட்டுவதற்கு வக்கு இல்லாமல் இங்கே வந்து நின்றுட்டு மறுபடியும் திராவிடர் கழகத்தில் இருந்து கருத்துக்களை திருடுவதற்கு வந்திருக்கேன்னா உன்னைய மாதிரி கேடுகிட்ட பிறவி இந்த உலகத்தில் வேற யாருமே இருக்க முடியாது என்பதற்கு நீ ஒரு ஆள் தான் உதாரணம்.
ஆரம்பிக்கலாங்களா?